அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்தர்கள் பூமி, அதாவது சிவன்மலை அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான அதிசயம் மிகுந்த கோவில் தான் சித்தர்கள் உலா வரக்கூடிய சிவன்மலை அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் சுப்பிரமணியர் ஆலயம் ஒன்று அமைந்திருக்குங்க. இந்த ஆலயத்தில் எப்போதுமே ஒரு மிக பெரும் அதிசயம் நடந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்வது உண்டு. சரி, நாம் இந்த தலத்தை பற்றி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற தலம் இது. பதினெண் சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் இந்த மலையில தங்கி இருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய நினைவாகத்தான் இந்த மலைக்கு சிவன்மலை என பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த தலத்தினுடைய வரலாறு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குங்க. ராமாயண காலத்தில் நடந்த ஒரு செயலுக்கும் இந்த மலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கவே நமக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகங்களை பதிவிடுங்க. நிறைய பேர் சிவன்மலை சிவன்மலை அப்படின்னு சொல்றீங்களே, அப்போ இது சிவனுடைய கோவில் தானே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இது முருகப்பெருமானுடைய கோவில். சுப்பிரமணியர் குடியை கொண்டிருக்கக்கூடிய இந்த சிவன்மலை பற்றி இன்னைக்கும் நிறைய ஆச்சரியமான தகவல்கள் இருக்குங்க. உண்மையாகவே நாம் எப்படி சித்தர்கள் உலா வரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதில் முக்கியமான கோவில்களில் இந்த கோவில் ஒன்று. இதை பற்றி இன்னும் நிறைய தகவல்களை பார்க்கலாம். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு சிவன்மலை கோவில் பற்றிய தகவல்கள் தெரியும் அப்படின்னா, கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த ஊரில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சமீபத்தில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை, பிரச்சனை, குழந்தை இல்லை அப்படியெல்லாம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுடைய க உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருப்பேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம் இப்போ இந்த கோவில் பற்றி பார்க்கும்போது சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்தினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அதில் இருந்து ஒரு சின்ன பகுதி உளுந்துதான், அந்த சின்ன பகுதி தான் இந்த சிவன்மலை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பார்வதி, அகத்தியர் இவங்கெல்லாம் இந்த சிவனை நோக்கி தவம் செய்த தலம் இந்த தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மனம் முடித்து முருகப்பெருமான் வள்ளியோடு இங்கு வந்து குடிக்கொண்டதாகவும் இந்த கோவிலினுடைய தல வரலாறுல சொல்லப்படுதுங்க. மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியோடு ஒரே கருவறையில திருமண கோலத்துல இந்த கோவில்ல காட்சி கொடுக்கிறாரு.
சிவன்மலை மீது இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்ல நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்குங்க. அப்படி ஒரு கோவில், பிரம்மாண்டமான கோவில். இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது அப்படின்னும் இந்த கோவிலினுடைய சிறப்பு சிறப்பம்சம் அப்படின்னு ஆண்டவன் உத்தரவு பெட்டியை சொல்றாங்க. அதாவது மிகவும் பழமையான கோவில்களில் ஒன்று இந்த சிவன்மலை கோவில். அது மட்டும் இல்லாமல் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுக்கு ஏற்ப இந்த ஒரு மலை மீது அமைந்திருக்கிறார் இந்த சுப்பிரமணியர் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த கோவிலில் நம்ம ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தோம். இதை பற்றிய நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். ஆனால் இன்னுமே ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானே தன்னுடைய பக்தருடைய கனவுல வந்து உத்தரவு பெட்டியில் இந்த பொருளை பூஜை செய்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை கொடுப்பாரு. அந்த பெட்டியில் பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் பல ஆண்டுகளாக இந்த வழக்கம் கடைபிடித்து வரப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் குறிப்பிட்டு அந்த பொருள் வந்து ஒரு மாதம், ஒரு பத்து நாள், இருபது நாள் அப்படிலாம் கிடையாதுங்க. அது என்னைக்கு மறுபடியும் மாறும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன் தெரியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் முருகப்பெருமான் மற்றொரு பக்தருடைய கனவில் வந்து வேறொரு பொருளை உத்தரவாக சுட்டி காட்டுவார். அப்படி சுட்டி காட்டும் வரை அந்த பழைய பொருள் தான் அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும். மற்ற எல்லா திருத்தலங்களை போலவும் இல்லாமல் இந்த திருத்தலத்தில் இந்த ஒரு வழக்கம் இருக்குங்க. இது வேறு உலகத்தில் எங்கேயும் காண முடியாத ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருளால் என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அந்த பொருள் வைக்கப்பட்ட சமீப காலத்துக்குள்ள, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள கண்டிப்பாக இந்த உலகத்தில் மிக பெரும் மாற்றத்தை பார்ப்போம். அதாவது ஏதாவது ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம், அல்லது அறிகுறியாக இருக்கலாம், அல்லது கடவுள் இந்த விஷயத்தை நமக்கு சூட்சமமாக சொல்கிறார் என்று இருக்கலாம். அதே போல் சித்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நமக்கு சூட்சம ரீதியாகத்தான் நமக்கு புரிய வைப்பாங்க. அந்த வகையில் இருக்கலாம் அப்படின்னுலாம் சொல்லப்படுது. சரி, மேலும் வேற என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா கோவில்கள்லையுமே முதல் வழிபாடு விநாயகருக்கு செய்வாங்க. ஆனால் இந்த கோவிலில் முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு நடக்குது. மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு அப்படின்னு பார்த்தோம். இதுவும் ஒரு ஆச்சரியம்தான். அதே போல் இங்கு நவகிரகங்கள் எல்லாமே சூரிய பகவானை பார்த்து நிற்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எங்குமே காண முடியாத ஒரு அதிசயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். சரி, இது மட்டும் அதிசயமா மேலும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணையாத தீபம் ஒன்று எப்போதுமே எரிந்து கொண்டிருக்கும் இந்த சிவன்மலை சுப்பிரமணியர் கோவிலில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயமெல்லாம் கேட்கும் போதே உங்களுக்கு இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு தோணும். ஆமாங்க, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நாம் ஒரு முறையாவது போயிட்டு வர வேண்டிய கோவிலில் இந்த சிவன்மலை கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இருக்குது இந்த சிவன்மலை கோவில்.
இன்றைக்கும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னும், அவர்கள் புண்ணியம் செய்தவர்களுடைய கண்களில் அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இது இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. நம்ம சித்தர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த வடிவில் தான் நமக்கு காட்சி கொடுப்பாங்க அப்படின்லாம் யாராலும் கணிக்க முடியாது. ஆனால் நம்ம கண்டிப்பாக புண்ணியம் செய்திருந்தோம் அப்படின்னா சிவன்மலைக்கு போய் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சித்தர்கள் நம்மளுடைய கண்ணில் படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இங்கு தொரட்டி மரம் தலவிருட்சமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தொரட்டி என்பது ஒரு வகை மரம். இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோவில்களில் தலவிருட்சமாக இறைவனோடு சேர்ந்து வணங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் ராமாயணத்தோடு என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமாயண காலத்தில் ஆஞ்சநேயர் ராம லக்ஷ்மணரை காக்க வேண்டி சஞ்சீவி மூலிகை பர்வதத்தை தூக்கி செல்லு சென்றாராம். அப்படி தூக்கி போகும்போது சிந்திய அந்த மலையிலிருந்து ஒரு சின்ன பகுதி ஒன்று கீழே விழுந்துச்சான். அந்த தான் இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கு வள்ளியோடு விற்றிருக்கக்கூடிய சுப்பிரமணியரை துதித்தாலே தடைப்பட்ட திருமணங்கள் கூட நடக்கும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமும் சொல்கிறாங்க. கிடைக்கா கிடைக்காத பிள்ளை பேர் கூட இங்கு போனால் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ராமாயணத்தோடு ராமாயண காலத்திலேயே தோன்றியது அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு இந்த கோவிலில். சரி, வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூலவர் வலது பக்கத்தில் தனி அறையில் சிவவாக்கியர் சன்னதி உண்டுங்க. இந்த சன்னதியில இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சுரங்க வழியாக போய் பூஜித்து வந்ததாகவும், அதற்கு பிறகே வள்ளி சுப்பிரமணியருக்கு ஆத ஆராதனைகள் செய்து இறைவன் திருவடியிலும் மெய்யுருகி நின்றார் சிவவாக்கியர் என்றும் சொ சொல்லப்படுது. இன்றைக்கும் இந்த அற்புத சித்தரனுடைய அமானுஷ்யம் இங்கே உலாவி ஆண்டவனுக்கு அருள்பாலிப்பதாகவும் நம்பப்படுது. எனவே மூலவருக்கு பூஜைகள் நடக்கக்கூடிய காலங்களில் இந்த சிவவாக்கியருக்கும் பூஜை புனஸ்காரங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவரை நினைத்து பாடல்களை பாடி தியானங்கள் நிகழ்த்தினால் வாழ்க்கையில நடக்காத அற்புதங்கள் கூட நடப்பதாகவும் ஐதீகங்கள் சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவவாக்கியர் சித்தரால சிறந்த சி சித்தர் போகருக்கு முந்தைய காலத்தவர் அப்படின்னும், போகர் தன்னுடைய சப்த காண்டத்துல இவற்றை பற்றி சொல்லி இருக்கிறார் என்றும் சொல்லப்படுது. பூமியில பிறக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாமே மா என்ற நாதம் பற்றியே புறப்பட்டிருக்க, ஒரு தை மாத மக நட்சத்திரத்துல பிறந்த குழந்தை சிவ சிவ என்றே முதல் வார்த்தையை ஒலித்ததாம். அதனாலேயே சிவவாக்கியர் என்று அழைக்கப்பட்டார் எனவும், தன்னுடைய இளமை காலத்துல சித்தர் மரபில் வந்த குருவை நாடி வேதங்களை படித்து தன்னுடைய கருத்துக்கு தக்கதொரு குருவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் என்றும், அப்படி ஒரு அற்புதமான சித்தர் காசியில் உள்ளதாகவும் கேள்விப்பட்டு இங்கு அங்கே பயணம் மேற்கொண்டார் அப்படின்னும் நிறைய கருத்துக்கள் இந்த கோவில் பற்றி சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம சிவன்மலை பற்றி இது வரைக்கும் கேட்காத புது புது விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.